இன்றைய தினம் உலகெங்கும் வாழும் அனைத்து மக்களும் கிறிஸ்து பிறப்பு தினமான கிறிஸ்துமஸ் பண்டிகையை மகிழ்வுடன் கொண்டாடி வருகின்றனர். உலக மக்களை ரட்சிக்க வந்த இயேசு பாலனின் பிறப்பை கொண்டாடுவதே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையாகும். அனைவருக்கும் அன்பையும் சமாதானத்தையும் பகிர்வதே இந்த பண்டிகையின் முக்கிய நோக்கமாகின்றது. கிறிஸ்துமஸ் காலத்தை குறிப்பதற்கு பல அடையாளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அவை என்ன காரணங்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றன என இந்த தொகுப்பில் பார்ப்போம். கிறிஸ்துமஸ் குடில். கிறிஸ்துமஸ் என்றாலே கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு தலங்களிலும் வீடுகளிலும் மக்கள் அதிகம் புழங்கும் இடங்களிலும் குடில் வைக்கப்படுகின்றது. கடவுள் நமக்கு எந்த அளவுதான் செல்வத்தை கொடுத்திருந்தாலும் அதை நினைத்து அகந்தையுடன் வாழாமல் கடவுளே மாட்டுத் தொழுவத்தில் தான் பிறந்தார் என்ற எண்ணத்துடன் நாமும் அகந்தையின்றி வாழ வேண்டும் என்ற சிந்தனையை இந்த குடில் நமக்கு நினைவுபடுத்தும். அது மட்டுமல்லாமல் பிறக்கவிருக்கும் பாலன் இயேசு நம் வீட்டிலும் பிறக்க வேண்டும் என்ற எதிர்நோக்குடன் அனைவரது வீட்டிலும் குடில் வைக்கப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் மணிகள். கிறிஸ்துமஸ் மணிகள் கிறிஸ்துமஸின் மகிழ்ச்சியை குறிக்கின்றன. கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட திருப்பலியின் போது தேவாலயங்களில் மணிகள் அடிக்கடி ஒலிக்கப்படுகின்றன. இது சேவையின் தொடக்கத்தை குறிக்கின்றது. கிறிஸ்துமஸ் மணிகள் கிறிஸ்துமஸ் மரங்களில் தொங்கவிடப்பட்டு அழகுபடுத்தப்படுவது உண்டு. குறிப்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் உயிர்ப்பு விழா திருப்பலியில் உன்னதங்களிலே என்ற பாடல் பாடும்போது பாடல் குழுவில் உள்ள சிறுவர்கள் தொடர்ந்து மணியடித்துக் கொண்டிருப்பார். கிறிஸ்துமஸ் மரம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் கிறிஸ்துமஸ் மரம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. பொதுவாக பசுமை மாறா ஊசி இலை கூம்பு மரங்கள் ஆலயங்களிலும் வீடுகளிலும் அல்லது வெளியேயோ நிறுத்தப்பட்டு மணிகள், கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மைகள், நட்சத்திரங்கள், பரிசுப்பட்டிகள், மேரி கிறிஸ்துமஸ் வார்த்தைகள் போன்ற பல அலங்கார பொருட்கள் தொங்கவிடப்படுகின்றன. ஐரோப்பாவின் பல பகுதிகளில் கிறிஸ்துமஸ் மரங்களை அலங்கரிக்க மெழுகுவர்த்திகள் இன்றளவும் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து கிறிஸ்துமஸ் கேண்டிகேன். கிறிஸ்துமஸ் காலத்தில் கேண்டிகேன் லைனர்கள், கேண்டிகேன் கிறிஸ்துமஸ் மரப்பண்ணை, கேண்டிகேன் பாதை விளக்குகள் போன்றவை கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாகும். 1670ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் வழிபாட்டிற்காக சிறுவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தார்கள். அப்பொழுது பாடகர் குழு தலைவர் ஒருவரால் அவர்களுக்கு உண்பதற்காக கொடுக்கப்பட்ட இனிப்பு மிட்டாய் தான் கிறிஸ்துமஸ் கேண்டிகேன். அது ஜே வடிவத்தில் இருந்தது. ஜே என்பது இயேசுவை குறிப்பதாகவும் அதில் உள்ள சிவப்பு நிற கோடுகள் இயேசு ரத்தம் சிந்தியதை குறிப்பதாகவும் ஒரு கருத்து உள்ளது. அடுத்தது அட்வென்ட் மெழுகுவர்த்திகள். கிறிஸ்துமஸுக்கு முந்தைய 4 வாரங்களும் திருவருகை காலம் என்று அழைக்கப்படுகின்றது. இதனை அட்வென்ட் என்று ஆங்கிலத்தில் கூறுவர். ஆலயங்களில் பச்சை நிற கிளைகளால் ஆன ஒரு வளையம் வைக்கப்பட்டு அதில் 4 மெழுகுவர்த்திகள் வைக்கப்படுகின்றன. 4 வாரங்களும் ஒவ்வொரு மெழுகுவர்த்திகளாக ஏற்றப்படுகின்றன. இதனை கிறிஸ்துமஸ் மெழுகுவர்த்தி என்று அழைக்கின்றனர். இறுதியாக வாழ்த்து மட்டை. கிறிஸ்துமஸ் அட்டைகள் பொதுவாக கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய வாரங்களில் ஆசியாவில் பல மக்களால் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. பாரம்பரிய வாழ்த்து உங்களுக்கும் மேரி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று கூறுகின்றது. கிபி 1843ஆம் ஆண்டு சர் கென்ரி கோல் நண்பர்களுக்கு அனுப்புவதற்காக கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டை வரைந்தார். இதுவே முதல் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டையாக கருதப்படுகின்றது. அந்த வாழ்த்து அட்டைகளை சுமார் 1000 பேருக்கு அனுப்பி வைத்ததாக கூறப்படுகின்றது. இதனையும் தாண்டி கிறிஸ்துமஸ் தொடர்பில் பல சுவாரஸ்யங்கள் உள்ளன. கனடாவில் தான் கிறிஸ்துமஸ் தாத்தா வசிக்கின்றார் என்ற எண்ணத்தில் அந்த நாடு அவருக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. ஐரோப்பிய நாடான நோர்வே நாட்டு மக்கள் அங்குள்ள டிரோபோக் நகரிலும், டென்மார்க் நாட்டு மக்கள் கிரீன்லாந்திலும் கிறிஸ்துமஸ் தாத்தா வசிப்பதாகவும் நம்புகின்றனர். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான லித்தானியாவில் கிறிஸ்துமஸை குசியோஸ் என்கின்றனர். இங்கு கிறிஸ்துமஸ் தினத்தன்று 12 வகை உணவுகளுடன் விருந்து நடக்கும். பிரிட்டனில் எல்லா தேவாலயங்களிலும் கிறிஸ்துமஸ் விருந்தில் உணவு வகைகளுடன் சாக்லேட்களும் வழங்கப்படும். பின்லாந்து நாட்டில் கிறிஸ்துமஸ் நாள் மற்றும் பாக்ஸிங் நாள் என்று 3 நாட்கள் கிறிஸ்துமஸ் விழா நடைபெறும். இந்த நாட்டில் கிறிஸ்துமஸ் ஸ்பெஷலாக வான்கோழி சேர்த்து சமைத்த உணவு காணப்படும். இவ்வாறாக கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாடும் பண்டிகையாக மட்டுமல்லாது கிறிஸ்து பிறப்பு பண்டிகை தற்போது உலகத்தில் உள்ள அனைவரும் கொண்டாடும் ஒரு பண்டிகையாக மாறி வருகின்றது. வாழ்வது ஒரு முறையே, அந்த வாழ்வு ஒரு கொடையே. அந்த கொடையை அர்த்தமுள்ளதாக வாழ்வது நமது கடமையே. வாழ்வின் அர்த்தத்தை புரிந்து நல்லது செய்து வாழும் போதே படைத்தவர்க்கு சான்று பகிர்கின்றோம். இதனையே கிறிஸ்து தன் பிறப்பினால் நல்லது செய்து அதுவே தன் வாழ்வின் உணவு என்று சொல்லி வாழ்ந்து அர்த்தம் கொடுத்தார்.